Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு செடியில் மல்லிகைப்பூ பூக்க மாட்டேங்குதா, அதை பூக்க வைக்கிறதுக்கான சில வழிகளை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மல்லிகைப்பூ எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த செடி வந்து ஒரே மாதிரி பூ பூக்காது. சில செடியை வந்து பார்த்திங்கன்னா பல வருஷமானாலும் பூக்காது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு உரத்தை தயாரிக்கலாம். மல்லிகை செடிக்கு உரம் போடும்போது அதை நேரடியாக சூரிய ஒளியில் இருக்கிறது அவசியம். உரம் போடுறதுக்கு முன்னாடி மல்லிகை செடியோட எல்லா நுனிகளையும் நீங்கள் வெட்டிடணும். இது புது இலை வளரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படி பண்ணும்போது நிறைய பூக்கள் வரும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உரம் தயாரிக்கிறதுக்கு என்ன அப்படின்னா 5 to 6 spoon வெந்தயம், 3 ஸ்பூன் உளுந்து தோல், அது கூட 1 ஸ்பூன் வந்து கடுகு. இந்த 3 பொருளையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கோங்க. செடி சின்னதாக இருந்தால் அரை ஸ்பூன் போதும், பெருசாக இருந்தால் 1 ஸ்பூன் பொடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து 20 நாளுக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செடி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த உரம் போட்டதுக்கு அப்புறம் செடிக்கு நல்லா தண்ணி ஊற்றணும். இப்படி தொடர்ந்து பண்ணிங்கன்னா பூக்காத மரம் கூட பூக்கும். அடுத்ததாக என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சோறு ஊற வச்ச அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட செடிகளுக்கு ஊற்றலாம். இந்த தண்ணியை ஊற்றி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கனாலே புதுசாக மொட்டுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். இயற்கை உரமாக இருக்கிற ஆட்டு எரு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் செடியில் நிறைய மல்லிகை பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Like, share and subscribe Mediashines channel. Thank you.